புதுச்சேரியில் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட சிறுமியின் மரணத்திற்கு நீதி வேண்டி ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முயன்ற இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் போராட்டத்தில் ஈடுபட்ட எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் ஒன்பது வயது சிறுமி கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட சம்பவத்தை கண்டித்தும் சிறுமியின் உயிரிழப்புக்கு நீதி வேண்டியும் புதுச்சேரி முழுவதும் இன்று பந்த் போராட்டம் நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் சிறுமியின் உயிரிழப்புக்கு நீதி வேண்டியும் கஞ்சா போதைப் பொருட்கள் விற்பனையை தடுக்க தவறிய புதுச்சேரி அரசை கண்டித்தும் இந்தியா கூட்டணியில் உள்ள திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தை கட்சிகள், மகளிர் அமைப்பினர், திருநங்கைகள் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் காமராஜர் சிலை அருகே மறியலில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து மறியல் ஈடுபட்டவர்கள் திடீரென ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணியில் ஈடுபட்டனர். அப்போது ஆளுநர் மாளிகை அருகே உள்ள தலைமை தபால் நிலையம் அருகே அவர்களை போலீசார் தடுப்புகளை அமைத்து தடுத்து நிறுத்தினர். அப்போது போராட்டக்காரர்கள் அந்த தடுப்புகளை மீறி ஆளுநர் மாளிகை நோக்கி சென்றனர். அப்போது அவர்களை தடுக்க முயன்ற போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, முன்னாள் அமைச்சர்கள் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டோரை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர்.
ஆ சொல்லு.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆர்த்தி எங்களை விட்டு போய் அஞ்சு நாள். ஆனால் நேற்று காலையில் பிணமாக கிடந்தது. புதுச்சேரி மாநிலத்தில் சோலை நகரில் இருக்கிறது ஒரு இருபதாயிரம் குடும்பம். ஒரு காவல்துறை நாலு நாளாக தேடி இருக்காங்க. நாலு நாளாக அதே ஏரியாக்குள்ளே தான் இருந்திருக்காங்க குழந்தை. அதை கண்டுபிடிக்கல. இந்த கஞ்சாவுக்கு அடிக்டான பிள்ளைங்க மதுக்கு ஆளாகி இன்னைக்கு குழந்தை நிறைய குழந்தை சீரழிஞ்சிருக்கு. இன்னைக்கு என் குழந்தை வரும் வீட்டுக்கு வரும், எல்லாரும் விரதம் இருந்தோம். ஒரு குழந்தைய கண்டுபிடிச்சோம். இன்னைக்கு இந்த பிள்ளை விட்டுட்டோமே. ஏழு பேர் சேர்ந்து இந்த குழந்தைய நாசம் பண்ணியிருக்காங்களே. இந்த பிள்ளை திருப்பி வருமா புதுச்சேரிக்கு? இது வந்து அடுத்தவங்க பிள்ளை, அடுத்தவங்க பிள்ளை இல்லை, அடுத்தவங்க பிள்ளை இல்லை, அவங்க வீட்டு உள்ள இருந்து வரலாம். அவங்க பிள்ளை வெளியில என்னைக்கு வந்துச்சோ அது எங்கள் பிள்ளை. இந்த பிள்ளைக்கு வந்த நீதி அநீதி யாருக்கும் வரக்கூடாது. புதுச்சேரி ஆளுநரோ சிஎம்ஓ எம்எல்ஏவோ யாரும் இது வரலும் வந்து ஒரு இந்த குழந்தைக்காக ஒரு பதிவு போடல போடல பதில் அடிக்கல. இன்னைக்கு இன்னைக்கு இந்த பிள்ளை இந்த கதியில இருக்கணும். சடலமா மட்டும் இல்லை, இது சந்தி இப்படி பிணம் பிச்சு பிச்சு கட்டி வச்சிருக்கோம். ஒரு பிணமா கூட இல்லை. அந்த பிணத்தை கூட விட்டு வைக்கல விடுங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், எங்களுக்கு ஒன்று ஷூட்டிங் ஆர்டர் எடுங்க, என்கவுண்டர் பண்ணுங்க, அப்படி இல்லையா தூக்கு தண்டனை கொடுங்க, அப்படி இல்லை பொதுமக்கள்கிட்ட விட்டுருங்க. இப்போ காவல்துறை சொல்கிறாங்க, நீங்கள் வந்து பொதுமக்கள்கிட்ட நீங்கள் போய் அவனை எதனா பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மேலே எஃப்ஐஆர் போட்டு உள்ளே தள்ளுறோன்றாங்க. நாங்கள் ரெடி. இப்போ அவங்களுக்கு அதானே பண்ணுறீங்க, எஃப்ஐஆர் போட்டு உள்ளே தள்ளினா நாங்கள் வெயிலில் நாங்கள் வரோம், வெயிலில் வரோம், வெயில் தான் எல்லாருமே. நாங்கள் எல்லாருக்கும் ஜெயிலுக்கு போகிற ரெடி. இன்னைக்கு குடும்பமே ஒவ்வொரு வீட்டில் தாலி தொங்கிறது இல்லை, தாலி ஏறுறது கம்மி, தாலி இறங்குறது அதிகம். ஏன்னா போ ரோட்டில் நடக்க முடியல, ஒரு பிள்ளைங்கள எவ்வளோ ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல. காலேஜுக்கு ஃபஸ்ட்டு டிகிரி வாங்கும் பார்த்தா பிள்ளைங்க கஞ்சாவுக்கு தான் டிகிரி வாங்குது, மதுவுக்கு தான் டிகிரி வாங்குது. இன்றைக்கி இந்த பிஞ்சு குழந்தை போன மாதிரி மீதி எந்த குழந்தைக்கும் இந்த நிலை வரக்கூடாது. இந்த ஆர்த்திக்கு நீதி கிடைக்கலன்னா எங்கள் உயிரை விடவும் தயார். காலையிலேருந்து வெயிலுன்னு பார்க்காம இங்கே
காலைல பத்து மணிக்கு ஆரம்பிச்சேன்.
காலையிலேருந்து இருக்கோங்க, ஒருத்தவங்க கூட இது வரைக்கும் வரல. என் அரசாங்கத்துலேருந்து ஒரு பதிவு கூட இது வரைக்கும் போடலை இந்த குழந்தைக்காக. இது இங்கே அரை மணி நேரம் கத்திட்டு போயிடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டாங்க போல. கிடையவே கிடையாது. நீதி கிடைக்கும் வர கண்டிப்பாக நின்று போராடுவோம். அதே மாதிரி பாண்டிச்சேரியில் மது போதைப் பொருள் முற்றிலும் ஒழிக்கப்படணும், ஒழிக்கப்பட்டே தீரணும். அது வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும். இன்னைக்கு இந்த ஆர்த்திக்கு ஏற்பட்ட நிலைமை நாளைக்கு இன்னொரு பெண்ணுக்கு ஏற்படக்கூடாது. அதுவும் நாங்கள் இருக்க புதுச்சேரியில் அப்படி ஒரு நிலைமை வந்துடவே கூடாது. அதுக்கான போராட்டம் இது. கண்டிப்பாக இந்த போராட்டத்தில் நாங்கள் ஜெயிப்போம். உங்களால் குற்றவாளிகளை தண்டிக்க முடியல எங்கள்கிட்ட கொடுங்க, நாங்கள் கொண்டுட்டு நாங்கள் ஜெயிலுக்கு போக நாங்கள் தயார். இங்கே இருக்க ஒவ்வொருத்தவங்களும் கேட்டாலும் அதை தான் சொல்லுவாங்க. காலையிலேருந்து அதுக்காக தான் போராடிட்டு இருக்காங்க. காப்பாற்றுற நம் தன்னம்பிக்கை, பெருமை எல்லாமே எங்கள் கையில தாங்க இருக்கு. மாணவர்கள் கையில எடுத்த போராட்டம் இது வரைக்கும் ஜெய் தோத்ததா சரித்திரமே கிடையாது கிடையாது. ஜல்லிக்கட்டு அஞ்சு அறிவு ஜீவன் ஜல்லிக்கட்டுக்காக அந்த அளவுக்கு போரா.
போராடணும்.